Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த Saturday உள்ள என்ன நடந்துச்சு, வெளில என்ன டெலிகாஸ்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லை, ஒருத்தவங்க அரங்கம் அதிர Entry கொடுத்துருக்காரு, அது யாரு? அண்ட் ரெண்டு பேர்த்த பயங்கரமான ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது யாருக்கு? இதெல்லாம் மொத்தமாக பார்த்துடலாம். அதுக்கு கொஞ்சம் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் வினோத் மணி பாக்ஸ் எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பிக் பாஸ் சீசன் 9ஓட லாஸ்ட் வீக்கெண்ட் இதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் முடிச்சுன்னா அடுத்த வாரம் ஃபினாலே வீக். ஃபினாலே வீக் உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக செலிப்ரேஷனாக போகும். அப்புறம் எவிக்ஷன் அதே மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த வீக் தான் ரோஸ்ட் எல்லாமே கலந்த மாதிரி இருக்க போகுது. இந்த வீக்கெண்ட் இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்ட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேத்துக்கு தரமான ரோஸ்ட் இருக்கு. அது யாருக்குன்னு சொல்லி உங்களுக்கு மொதல் ப்ரோமோலே தெரிஞ்சிருக்கும், அது யார் யாருக்குன்ட்டு. வெளில இருக்க விஷயத்த உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்கு தரமான ரோஸ்ட் இருக்குது. ரம்யா அண்ட் வியானா இவங்க ரெண்டு பேரும் ரோஸ்ட் இருக்கு. தெரிஞ்சாதானே அவங்க தொட்டது யாரு, சாண்ட்ரா. அப்ப அவங்க ரோஸ்ட் இருக்கதா செய்யும். நீங்க யாரை வேணா தொட்டிருக்கலாம், ஆனா அந்த சாண்ட்ரா விக்ரம் மட்டும் தொட்டா விஜேஎஸ்க்கு பயங்கரமான கோவம் வரும், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வெளில இருக்க விஷயத்தை வந்து உள்ள வந்து சொல்லிட்டனால, அதுவும் சாண்ட்ராவை பத்தி விக்ரம் பத்தி சொன்னனால அவங்களுக்கு ரோஸ்ட் இருக்க போகுது. ஆனா இந்த ஒரு ரோஸ்ட்ல ஒரு பயங்கரமான ஒரு கேட்க வேண்டிய கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, ஏன் டைட்டில் வின்னர் போய் கானா வினத்தை சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து ரம்யாட்ட கேட்பாங்க, எப்படியும் கேட்பாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க வினோத்துக்கிட்ட, நீங்க தான் ஓட்டிங்களா ஃபர்ஸ்ட், நீங்க தான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பா அந்த ரோஸ்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணது, சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணது, இது எல்லாத்தையும் பிடிச்சி அவங்கள ஏன் அப்படி நீங்க வெளில பார்த்த விஷயத்தை ஏன் உள்ள சொல்றீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ரோஸ்ட் நடந்திருக்கு. ஆனா போன வீக் வேற மாதிரி ஏதோ உங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்தது விஜேஎஸ். பட் இந்த வீக் வந்து இங்க ஏத்த மாதிரி மாத்திருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டா பேஜை நான் அப்லோட் பண்றேன். இந்த எபிசோட் வந்ததுக்கு அப்புறம் மறக்காம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இவங்களுக்கு இப்போ ரோஸ்ட் இருக்கு. வியானா ரம்யா இவங்க ரெண்டு பேருக்கு ரோஸ்ட் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே என்ன கேட்டிருக்காங்கன்னா, வெளியே இருக்கிறது உள்ள இருக்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுல நிறைய பேர் பிக் பாஸ் மிஸ் பண்ண, இந்த இடத்த விட்டு வெளில போனா வெளில ஒரு வாரம் நான் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வெளில போயிட்டு உள்ள வந்தவங்கள்ட்ட அந்த கொஸ்டின் கேட்டிருக்காரு நம்ம விஜேஎஸ். இந்த கொஸ்டினுக்கு எல்லாமே பதில் சொல்லியிருக்காங்க வந்திருக்கவங்க எல்லாமே. ஓகே, அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜேஎஸ் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட இவங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட் ரீஎன்ட்ரி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்கன்னா புலம்பி தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும். முக்கியமா சாண்ட்ரா விக்ரம் இவங்க ரெண்டு பேர் தான் புலம்பி தள்ளிட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கள வச்சு செஞ்சாங்க, அப்ப அவங்க தானே பேசி ஆகணும். அதனால அவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லியிருக்காங்க. இதுல இந்த ரோஸ்ட் நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரோஸ்ட் எல்லாத்துக்குமே நடந்திருக்கு. முக்கியமா வியானா அண்ட் ரம்யா அவங்க ரெண்டு பேரும் நடந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜுக்கு விஜேஎஸ் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏதோ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்களா, அது எதுக்கு அந்த வேர்ட் ஏன் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரவீன் ராஜும் பதில் சொல்லியிருக்காராம். அப்புறம் வியானாக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க விஜேஎஸ். வியானாக்கு சும்மாவே கொஸ்டின் கேட்க எப்படி வியானா கொஸ்டின் கேட்காம இருப்பாரு? ஏன்னா வியானா தான் மொத்தமா விக்ரம எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்களே, அதனால அவங்க கேட்காம இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல வியானாக்கு ரோஸ்ட் விழுந்திருக்கு, பயங்கரமா ரோஸ்ட்னு சொல்றாங்க. ஆனா நம்ம எபிசோட்ல கட் பண்ணிட்டு எப்படி எப்படி ரோஸ்ட் வர போறதுன்னு தெரியல, பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம விஜேஎஸ் வந்து எஸ் கண்டஸ்டன்ட் எல்லாத்துக்குமே வார்ன் பண்ணிருக்காரு. வியானா, ரம்யா, ஜோ, கெமி, பிரவீன் ராஜ், திவாகர் இவங்களுக்கெல்லாம் வார்ன் பண்ணிருக்காங்க. வெளில நடக்கிற விஷயத்த உள்ள சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வார்ன் பண்ணிருக்காரு அவரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, வெளில நடக்கிறதுனால உள்ள கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அரங்கம் அதிர Entry கொடுத்த Gaana Vinoth உள்ள வரப்ப விசில் கிளாப்ஸ் எல்லாம் பறந்துருக்கு. அந்த அளவுக்கு கிளாப்ஸ், ஹெவி கிளாப்ஸ், மாஸ் என்ட்ரியோட வந்திருக்காரு Gaana Vinoth. இந்த பணப்பேட்டி எடுக்கிறவங்க ஏன்னா பணம் எடுக்கிறவங்க வீக்கெண்ட்ல தான் அவங்க ஏவி அவங்களை அட்வைஸ் தரது, அவங்க பாராட்டுறது எல்லாமே அந்த வீக்கெண்ட்ல நடக்கும். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வெள்ளிக்கிழமை எடுத்தனால அவங்க பிக் பாஸ் டீம் கிட்ட தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Saturday எபிசோடுக்கு ஸ்ட்ரைட்டா வந்திருக்காங்க. வந்த மட்டும் இல்லாம மாஸ் என்ட்ரியோட என்ட்ரியா இருக்காது. ஹெவி ஹெவி கிளாப்ஸ், ஹெவி விசில்ஸ் எல்லாம் பறந்துருக்கு. சில பேர் அங்க எமோஷனல் ஆயிருக்காங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏவியை பாத்தீங்கன்னா சும்மா அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபைட் இருக்கு, பாட்டு இருக்கு, ஃபன் இருக்கு, என்டர்டைன்மெண்ட் இருக்கு, மொத்தமா இருக்கு. அப்படி ஒரு ஏவின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு டைட்டில் வின்னருக்கான ஏவி அந்த இடத்துல இருக்க போது. அது இல்லாம ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட போய் பேசியிருக்காங்க. ஹவுஸ்மேட் பேச ஃபுல்லா கலாய்ச்சிருக்காரு நம்ம Gaana Vinoth. தர்பீஸ்னா வச்சு செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க. தர்பீஸ்னா வச்சு செஞ்சிருக்காரு. தர்பீஸா இருக்கட்டும், ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் வச்சு கலாய்ச்சிருக்காங்க. சில அட்வைஸ்னா கொடுத்துருக்காராம் Gaana Vinoth. அப்ப பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்த பணத்தை எனக்கு யாருக்குமே எடுன்னு சொல்லல, நானே என் மனசார தான் எடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அதனால எனக்கு இந்த பணம் தேவைப்பட்டுச்சுன்னு எடுத்தேன், நான் கஷ்டப்பட்டதுக்கு இந்த காசு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காரு. அப்புறம் அவங்க ஒய்ஃப், அவங்க குழந்தைங்கன்னா வந்திருக்காங்க. குழந்தைங்க அவங்க ஒய்ஃப் எல்லாம் ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஸ்டேஜுக்கு வந்து அவங்க ஒய்ஃபும் பேசினாங்க, எங்களுக்கு இது போதும், இவர் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இது போதும்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஆடியன்ஸ்னா அப்படியே எமோஷனல் ஆயிட்டாங்கன்னு சொல்லணும். எல்லாமே பாதி பேர் அழுதுட்டாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஃபன்னு இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய ஃபன் பண்ணியிருக்காரா Gaana Vinoth. ஃபன்னு சாங்ஸ் ஸ்டேஜ்ல சாங் பண்ணியிருக்காரா, நிறைய பண்ணியிருக்காரு நம்ம Gaana Vinoth. இந்த இன்னைக்கு ஸ்டேஜ்ல இன்னைக்கு Gaana Vinoth ஃபேன்ஸுக்குலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. Gaana Vinoth ஃபேன்ஸ் ரெடியா இருங்க, உங்களுக்கான எபிசோட் தான் இன்னைக்கு. மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு டைட்டில் வின்னர் Gaana Vinoth இப்ப பணப்பெட்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் டெசிஷன் அவரோட இது, ஸோ அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இந்த இடத்துல நம்ம Gaana Vinoth பத்தி பேசி ஆகணும். ஏன்னா சீசன் ஸ்டார்டிங்ல ஒரு நெகட்டிவ்ல தான் ஸ்டார்ட் ஆச்சு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நெகட்டிவ்லயும் வந்து ஒருத்தர் கவுண்டர் அடிக்கிறார், ஒருத்தர் ஃபன் பண்றாரு, ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணாருன்னா அது வந்து Gaana Vinoth தான். ஏன்னா சீசன் ஸ்டார்டிங்ல நெகட்டிவ்ல ஆரம்பிச்சாலும் ஸ்டார்ட் ஆன ஒன் வீக்லேயே Gaana Vinoth கவுண்டரா இருக்கட்டும், ஃபன்னா இருக்கட்டும், எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. Gaana Vinothோட ஒரு 3 காம்போ அங்கே பெஸ்ட்டாக இருந்துச்சு. அது யார் யார் காம்போன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர்மெலன் அண்ட் வினோத் காம்போ செம்மையா போச்சு. அந்த ஹிட்டா அந்த ஒரு 1 வீக் ஃபுல் ஃபன்னா போனதுக்கே அவங்க இவங்க ரெண்டு காரணம் சொல்லணும். அதுவும் வினோத்துக்கு நம்ம முக்கிய காரணம் சொல்லி ஆகணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து திவாகர் வந்து ஜோசியை பாக்குறேன்னு சொல்லி செம்மையா வம்பிழுத்து இருப்பாங்க. அன்னைக்கு நைட்டும் அதே மாதிரி தான் நடந்திருக்கும். அன்னைக்கு நைட் அந்த இதை பத்தி பேசும்போது அப்படிதான், நீ எப்படியா குறத்தவரன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் அவங்க ரெண்டு பேரும் முகத்தை பார்த்துருப்பாங்களா, அதுவும் செம்மையா போயிட்டு இருந்துச்சு. அதுலதான் செம்ம ட்ரெண்ட் ஆச்சு. இவங்க கவுண்ட் பண்ணி செந்தில்னு இவங்களுக்கு பேர் வந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா இது போயிட்டே இருக்கும்போது விஜய் சொல்லியிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்த காம்போ யாருன்னு பாத்தீங்கன்னா பிரவீன் அண்ட் Gaana Vinoth. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. அண்ட் என்ன தப்பு செஞ்சாலும் ஏத்து ஏத்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல காம்போவா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா கமருதீன் அண்ட் வினோத் இவங்க ரெண்டு பேரும் காம்போவும் பயங்கர ஹிட். லாஸ்டா கமருதீன் ரெட் கார்டு வாங்கினப்ப கூட இவர் ரொம்ப உடஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா கமருதீன் அவ்வளவு சேஃப்டி படுத்தினாரு, ஆனா கமருதீன் கேட்கல. அதனால கமருதீன் காம்போ ஒரு செட் ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அமித் அண்ட் Gaana Vinoth காம்போ இது முக்கியமா சொல்லி ஆகணும். ஒரு பாட்டை வச்சு ரெண்டு பேரும் காம்போ ஆயிட்டு ரொம்ப யதார்த்தமா எல்லாம் பேசிக்கிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு Gaana Vinoth அண்ட் அமித் கிட்ட. இந்த காம்போ நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம Gaana Vinoth ஒன்று சொல்லி ஆகணும்னா எல்லாத்துக்கும் நல்லா பேசுவாரு, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்கும் நல்லா பேசுவாரு.
குரூப்பிசம் பண்ண மாட்டாரு, எதுவுமே பண்ண மாட்டாரு. பட் இப்போ அவர் வெளில வந்துட்டாரு. 18 லட்சம் எடுத்துட்டு வெளில வந்திருக்காரு. போன வாரம் பாத்தீங்கன்னா இன்ஸ்டா ஃபுல்லாவே செலிப்ரேஷன் மூட் தான். ஆனா இந்த வாரம் ஃபுல்லாவே கண்ணீர் மல்க தான். அந்த அளவுக்கு இருந்துச்சு நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாவே. ஏன்னா அந்த பணப்பெட்டி எடுத்த சீனை பார்க்கும் போது ரொம்ப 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 உடஞ்சிருந்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. இவர் அழுவும் போது எல்லா கண்ணுலையும் தண்ணியே வந்துருச்சு. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருந்தது அந்த சீன் எல்லாம் ஃபுல்லா பார்க்கும்போது. இதான் Gaana Vinoth full fun and entertainment. இந்த சீசன் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் போறதுக்கு காரணம் சண்டை போடுறதுக்கு கண்டென்ட் இருக்கலாம், ஆனா காமெடி பண்ணி கண்டென்ட் கொண்டு வந்தது இந்த சீசன்ல அது கானா வினோத் மட்டும்தான். ஏன்னா சண்டை வந்து எங்க வேணாலும் எப்படி வேணாலும் கிரியேட் பண்ணலாம். ஆனா காமெடி கவுண்டர்ஸ் இவங்க கிரியேட் பண்றதுனா அது கானா வினோத் தான் பண்ணியிருக்காரு. அதை ஃபர்ஸ்ட் ஒரு 4 வீக் கானா வினோத் தான் இந்த பிக் பாஸ் ஓடிச்சுன்னே சொல்லலாம். ஃபைட் கண்டென்ட் தவிர காமெடி கண்டென்ட்ல கானா வினோத் தான் அடிச்சுக்க ஆளே இல்லை, அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அவரு இந்த வீட்டை விட்டு போயிட்டாரு. ஓகே, இப்போ அடுத்த ஒரு டாப் 5 இருக்காங்க. இந்த டாப் 5 தான். இந்த டாப் 5ல எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க மட்டும் தான் நல்லா விளாண்டுருக்காங்க சொல்லணும். வைல்ட் கார்டுல இருந்து இப்போ வரைக்கும் நல்லா விளாண்டுருக்காங்க ஒருத்தர். மீதி 4 பேர் என்னதான் சொன்னாலும் சரி அவங்க ஒழுங்கா விளையாடுறதா சொல்லுவேன். ஒருத்தங்க எமோஷனல் கேம், ஒருத்தவங்க ட்ராமா கேம், இன்னொருத்தவங்க ஃபர்ஸ்ட் 50 நாள் 7 அடுத்த 50 நாள் வந்து டிக்கெட் டு ஃபினால ஜெயிச்சு உள்ள வந்திருக்காங்க. ஏன்னா இருந்தாலும் திவ்யா மட்டும் தான் ஒயிட் கார்டில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அவங்க பாயிண்ட்ஸ்ல கரெக்டா இருக்காங்க, எல்லாமே கரெக்டா இருக்காங்க. ஸோ திவ்யாக்கு தான் டைட்டில். ஏன்னா இப்போ ஓட்டிங்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. ஓகே, இப்போ திவ்யாக்கு தான் டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்த வாரம் இன்னொரு எஸ் கண்டஸ்டன்ட் உள்ள வருவாங்க, பார்க்க அதை பத்தி பாத்துக்கலாம். ஓகே, அதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பேசலாம். மறுபடியும் சொல்றேன், கானா ஃபேன்ஸ் இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஒரு செம்ம எமோஷனல் அண்ட் ஃபன் எல்லாமே கலந்த ஒரு எபிசோடா இன்னைக்கு இருக்க போது கானா ஃபேன்ஸ் உங்களுக்கும் கானாவத்தை பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே. இவ்வளவுதான் நம்ம சாட்டர்டே எபிசோட நடக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ் கண்டஸ்டன்ஸ்ல வெளியில எல்லாம் எப்படி போச்சு அதை கேட்டிருக்காங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா அரங்க மதுரை Entry கொடுத்த கானா வினோத். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய கிளாப்ஸ், ஹெவி கிளாப்ஸ், மாசா Entry கொடுத்துருக்காரு நம்ம கானா வினோத். அப்புறம் பாத்தீங்கன்னா ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட எக்ஸ் கண்டஸ்டன்ட் பற்றி ரீஎன்ட்ரி பத்தி கேட்டிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ் கொஸ்டின், அப்புறம் வியானாக்கு ஒரு கொஸ்டின், அப்புறம் ரோஸ்ட் யாருக்கும் பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ வியானா இவங்க ரெண்டு பேத்துக்கு ரோஸ்ட் நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல விஜேஎஸ் வார்ன் பண்ணிருக்காரு நம்ம எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், வெளில போயிட்டு உள்ள வந்தவங்களுக்கு வார்ன் பண்ணிருக்காரு. இதான் இன்னைக்கு நடக்க போகுது சாட்டர்டே எபிசோட்ல. இதோ நம்ம வீடியோ முடியுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம பாக்குறீங்க. அண்ட் டைட்டில் யாருக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல.